Hello friends, welcome back to channel. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இந்த vlog வந்து சண்டே எடுத்திருந்தது. சண்டேனா போதும், நான்வெஜ் இல்லாமல் இருக்க முடியாது. மார்னிங்கே வந்துட்டு 3 பேரும் கிளம்பிட்டோம். மாறன் நல்லா தூங்கிட்டு இருந்தான். ஃபஸ்ட்டு ஒரு தடவை கூப்பிட்டேன், எந்திரிடா அப்படின்ட்டு. லைட்டாக கண்ணை முழிச்சு பார்த்துட்டு திரும்பியும் ரிட்டன் தூங்கிட்டான். மீன் மார்க்கெட் போகிறோண்டா அப்படின்னு சொன்ன உடனே வந்துட்டு டக்கு டக்குன்னு எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு பால் ஆற்றி கொடுத்துட்டு கூட்டிகிட்டு போகிறோம். யாருமே இன்னும் டிஃபன் சாப்பிடல, போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். சண்டேனா போதும், டேரெக்டாக வந்து லஞ்ச்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இன்றைக்கி டைம் கிடச்சிச்சின்னா மார்னிங் வந்து டிஃபன் செஞ்சு சாப்பிட்ணும். போகிற வழியிலே வந்து பெட்ரோல் ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே போக போகிறோம். இங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸ் தான், சீக்கிரமாக போயிட்டு வந்துடலாம். அங்கே தான் போனால் டைம் ஆகும், ஏன்னா ரொம்ப நேரம் ஆகும். மீன் மார்க்கெட் போனால் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் இல்லை 1 மணி நேரம் ஆகிடும். என்ன தான் எடுப்போம்னு தெரியாது, அப்படியே சுற்றிட்டே இருப்போம். சுற்றிட்டே ஏதாவது ஒரு மீனை எடுத்துகிட்டு வர்றது. போகிற வழியிலே வந்து இளநீ வண்டி வந்து நின்றுட்டு இருந்துச்சு. எப்பொழுதும் வந்து சண்டே ஆனால் நிற்கும். ஒரு இளநீ வந்து 25 ரூபா. 2 இளநீ வாங்கி குடித்தோம். இந்த வெயிலுக்கு வந்துட்டு இளநீ குடிக்கிறது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே இளநீ குடிச்சிட்டு போகிற வழியிலே வந்துட்டு பாலத்துக்கடியில் வந்து ட்ரெயின் ட்ராக் இருக்குது. எப்பொழுதுமே வந்து அந்த கிராஸ் பண்ணாவே வந்துட்டு மாறன் வந்து ட்ரெயின் பார்க்கணும்னு ஆசைப்படுவான். அன்றைக்கி போகிற அன்றைக்கி வந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஸ்லோவாக தான் அங்கேருந்து வந்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் நேரம் வேடிக்கை காமிச்சிட்டு அப்புறம் கூட்டிகிட்டு போயிருந்தோம். ரொம்ப நேரம் நிற்க முடியாது மெயின் ரோடுங்கிறனால. சண்டேனா வந்து முன்னாடியே வந்து வண்டியை நிப்பாட்டிட்டு போயிடுவோம். உள்ளெல்லாம் கொண்டுட்டு போக முடியாது, ஏன்னா வந்து பயங்கர கூட்டமாக இருக்கும். இங்கே 2 பக்கமும் வந்துட்டு தெரு மாதிரி இருக்கும். அந்த சைட்லேயே வந்துட்டு நிப்பாட்டிட்டு போயிடுறது. மீன் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ரு ஆன உடனே சவுண்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். 2 சைட்லேயுமே வந்துட்டு வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க, வேலை பேசிகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆனால் சில பேர்த்துக்கு இந்த சவுண்ட்லாம் பிடிக்காது. ஒரே இந்த கும்பலில் போயிட்டு வரணுமா அப்படின்னு தோணும். நான் இதுக்காண்டியே வந்துட்டு சண்டே ஆனால் வந்து ஹஸ்பண்ட் கூட கிளம்பிடுவேன். வெங்காயம் ரொம்ப சீப்பாகவே இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து 3 கிலோ 4 கிலோலாம் 100 ரூபா விற்கிறாங்க சம்மர் டைம்ங்கிறனால. ஃப்ரூட்ஸுமே வந்துட்டு கம்மியாக தான் இருக்குது ரேஞ்ச். ஆரஞ்சில் வந்து 3 கிலோ 100 ரூபா பக்கம் போட்டிருந்தாங்க. சரி வரும்போது வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு மீன் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்துடலான்னு உள்ளே போயிட்டோம். எல்லா வகையான மீனும் இருக்கும். என்ன சுற்றி முற்றி பார்த்துட்டு விலை பேசி இது என்ன மீன் அது என்ன மீனுன்னு கேட்டு வாங்கிட்டு வரக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிரும். அன்றைக்கி வந்து கிழங்கா மீன் தான் வாங்கியிருந்தோம். இது ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு வாங்கியிருந்தோம். ரொம்ப சின்ன சைஸாக தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். ரிட்டன் வெளியில் வரும்போது ஆரஞ்சு வந்து 3 கிலோ 100 ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னு சொன்னால, சரி அதையும் வாங்கிட்டு இந்த வெயிலுக்கு வந்து ஜூஸ் போட்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு அதை வாங்கிட்டு வந்திருந்தோம். வரும்போதே வந்துட்டு தேங்காய் கடை இருக்குது. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி போனேன். ஆனால் 3 தேங்காய் வந்துட்டு எப்படி இருந்தாலும் கடையில் வாங்குற ரேட்டில் தான் இருந்துச்சு. சரி வாங்கினதுக்கப்புறம் தான் யோசித்தேன், இது தேவையில்லாமல் வாங்கிட்டோமோ அப்படின்ட்டு.
நெக்ஸ்ட் வந்து மீன் வாங்கினது போக மட்டனும் கொஞ்சம் ஈரலும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு அதையும் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஏன்னா வந்து ஈரல் மாறன் நல்லாவே சாப்பிடுவான், மீன் அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டான். ஈரல் வச்சு கொடுத்தா சாப்பிட்டுப்பான் அப்படின்ட்டு அவனுக்காண்டி ஈரலும், மதியம் வந்து பிரியாணி பண்ணுறதுக்காண்டி மட்டன் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஃபிஷ் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு, கழிவு அந்தளவுக்கு இல்லை. அதனால் ஹஸ்பண்ட் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் கீழே உட்காந்துட்டு மொத்தமாக வந்து வெங்காயம் உரிச்சிட்டு இருந்தேன். சின்ன வெங்காயம் இப்போ ரேட் கம்மியாக இருக்கனால அதுவே வாங்கிக்கிறது, பெரிய வெங்காயம் வாங்குறது இல்லை. ஏன்னா உரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது, கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இப்போல்லாம் கிடைக்கிது. அதனால் வந்து உரிச்சிட்டு இருந்தேன். வந்தோடனே வந்து ரைஸும் வந்துட்டு போட்டு வேக வச்சுட்டேன். ஏன்னா வந்து மாறன் பசியோடு இருப்பான் அப்படின்ட்டு சாப்பாடு வடித்து ரசம் மட்டும் வச்சுருந்தேன். சண்டே மதியம் லஞ்ச் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் வேலையெல்லாம் கொஞ்சம் பரபரப்பாகவே ஓடிட்டுருக்கோம். அவங்க ஒரு வேலை பார்ப்பாங்க, நான் ஒரு வேலை பார்ப்பேன், இப்படியே தான் போயிட்டுருக்கோம். நீ தான் பார்க்கணும், நான் தான் பார்க்கணும் அப்படின்ற ஆர்குமெண்ட்லாம் வராது. அவங்களுமே ஷேர் பண்ணி வந்துட்டு வேலையெல்லாம் முடிச்சிடுவாங்க. வாரத்தில் 6 நாளும் என்னோடய சமையல் தான். நானே சமைச்சு நானே சாப்பிட்றது எனக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் வாரத்தில் ஒரு நாள் வந்து அவங்கள சமைக்க சொல்லிடுறது. அவங்க சமைச்சாங்கன்னா நல்லா சாப்பிடுவேன் அப்படின்ட்டு அவங்களுமே வந்து எதுவுமே சொல்லாமல் வந்துட்டு நல்லாவே செஞ்சு கொடுப்பாங்க. ஃபிஷ்க்கு வந்துட்டு எல்லாம் மேக்னேட் பண்ணி வச்சுட்டேன். என்னென்ன போட்டேன்னு பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள் யூஸ்வலாக எப்பொழுதும் போகிற போல் தான் போட்டிருந்தேன். ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு, அது கூட வந்து அரிசி மாவு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டிருந்தேன். இது எல்லாத்தையும் வந்துட்டு மேக்னேட் பண்ணி வச்சுட்டோன்னா மதியம் பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. நேற்று போட்ட லாங் வீடியோவில் பார்த்துட்டு கேட்டிருந்தீங்க, ட்ரெஸ் வந்துட்டு அது எந்த கடை அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சல்வார் ஷாப் ஆர்எஸ்புரத்தில் இருக்குது. கலெக்ஷனுமே அதிகமாக தான் இருக்கும், ப்ரைஸ் ரேட்டும் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. நான் வந்து இது வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாது, நான் பர்சனலாக போய் அங்கே எடுத்தனால வந்து சொல்கிறேன். கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில், அதுக்காண்டி நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொரு கமெண்ட்ஸும் வரும். ரெகுலராக ஒரு 5 கமெண்ட்ஸ் நினச்சி ரிப்பீட்டடாக இந்த கமெண்ட்ஸ் வரும். கோயம்புத்தூரில் எந்த ஏரியா சிஸ்டர் அப்படின்ட்டு. நாங்கள் வந்து பாப்பநாயக்கன் பாளையம், அதாவது நாங்கள் வந்து போலீஸ் குவார்ட்டர்ஸில் தான் இருக்கோம். பிஎஃப் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்கும்ல, அந்த குவார்ட்டர்ஸில் தான் இருக்கோம். கேட்டவங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபிஷ்லாம் வந்துட்டு நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுட்டேன். இஞ்சி பூண்டுலாம் வந்து உட்காந்து உரிச்சிட்டு இருக்க முடியாது. இஞ்சியோட தோல் மட்டும் உரிப்பேன், பூண்டுக்கு வந்து தோல்லாம் உரிச்சிட்டு இருக்க மாட்டேன். மொத்தமாக அரைச்சி எடுத்துப்பேன். பொறுமையாக எவ்வளோ நேரம் உரிச்சிட்டு இருக்குது அப்படின்ட்டு உரித்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து கிரேவி தான் பண்ணியிருந்தேன். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு மசாலா ஆஸ் யூஷுவல் போடுறது போல் நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இதே தான் போட்டுட்ருப்பேன். வேறு மசாலா அதிகமாக ஆட் பண்ண மாட்டேன். டேஸ்ட்டுக்காண்டி வேணால் வந்து மட்டன் மசாலா, கரம் மசாலா இதை தான் நான் ஆட் பண்ணுவேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூடவே வந்து இந்த ஈரலையும் போட்டேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு ஈரலும், அதையும் போட்டு நல்லா வதங்கிட்டு நம்ம குக்கரில் வந்து ஒரு விசில் வச்சு எடுத்தாலும் ஓகே. நான் வந்து பாத்திரத்தில் அப்படி டைரெக்டாக போட்டனால வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வந்துட்டு வேக வச்சுருக்கேன். ஓரளவு வெந்து கொடுக்கணும். ஏன்னா வந்துட்டு அரைகுறையாக இருந்துச்சுன்னா வந்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்குறனால வந்துட்டு பார்த்து கொடுக்கணும் அப்படின்ட்டு நல்லா வேக வச்சுட்டு தண்ணி நல்லா சுண்ணதுக்கப்புறம் வந்துட்டு அதில் வந்து சீரகமும் மிளகு பொடியும், இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். சீரகம் மிளகு வந்துட்டு எண்ணெய் ஊற்றாமல் அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்.
சிக்கன் கிரேவியாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது மட்டன் கிரேவினா லாஸ்ட்டில் வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு போட்டுட்டு ஒரு 2 கிளறு கிளறிட்டோன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அது கூட வந்து கருவேப்பிலை போட்டு இறக்கிட்டோன்னா அவ்வளோதான். வேலை பார்க்குறது கூட வேலை பார்த்துடலாம். ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறது போதும் போதும்னு ஆகிடும். இப்போ வந்துட்டு போட்டுட்டு போனேன்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கூட ஆக்கிடுவான். அவ்வளோ நேரம் சாப்பிடுவான். ஆனால் சாப்பிட்டு முடிச்சிடுவான். ஆனால் என்ன பொறுமையாக ஊட்டிகிட்டே இருக்கணும். அவனுக்கு ரைம் சொல்லிவிட்டு ஏதாவது விளையாட்டு காமிச்சு கதை சொல்லிட்டு இப்படி தான் ஊட்டணும். அதுலேயே நம்மளுக்கு வந்து பசியெலாம் போயிடும். மார்னிங் breakfast டும் சாப்பிடல, நானும் சாப்பிடல, ஹஸ்பண்டும் சாப்பிடல. மார்னிங் மட்டும் ஊட்டி விட்டுருந்தோம். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து பிரியாணி பண்ண வந்துட்டாங்க. பசி இல்லை அப்படின்ட்டு அவங்க பண்ண வந்துட்டாங்க. நான் வருஷம் ஃபுல்லாக கிச்சனில் வந்து சமைச்சிட்ருப்பேன். என்னைக்காவது ஒரு நாள் தான் ஹஸ்பண்ட் செய்வாங்க. ஏனோ தானோன்னு செஞ்சாலுமே அவங்க பண்ணுறது டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். நம்ம பார்த்து பார்த்து செய்வோம். கடைசியில் மொக்கையாக வரும், இது என்ன இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அவங்கக்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு வந்து செய்யும் போது ரசித்து பண்ணணும், சும்மா வந்துட்டு பண்ணி கொடுக்கணுமே அப்படின்றதுக்காண்டி பண்ணால் வந்துட்டு இப்படி தான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஓகே தான். நம்ம இருக்க சுச்சுவேஷனுக்கு குழந்தையும் பார்த்துட்டு வீட்டு வேலையும் பார்த்துட்டு சாப்பாடு செஞ்சால் போதும், உட்காந்தா போதுன்ற மாதிரி செஞ்சால் அப்படி தான் வரும் அப்படின்ட்டு சிரிச்சுட்டே சரி செய்யுங்க அப்படின்ட்டு. ஆனால் ஹஸ்பண்ட் செய்யும் போது என்னை பக்கத்துலேயே விட மாட்டாங்க. ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பேன், இது போடலையா அது போடலையா, என்னங்க இப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்கன்ட்டு அவங்களுக்கு டென்ஷன் ஆகிடும். அதனால் அவங்க குக் பண்ணும்போது மோஸ்ட்லி வந்துட்டு என்னை வர வேணான்னு சொல்லிடுவாங்க, நீ அங்கேயே ஏறு நான் செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அப்படின்ட்டு. அன்னைக்கு வீடியோ ஷூட் பண்ணுன்றதுக்காண்டி நிற்க வச்சுருந்தாங்க. அதுவும் வாய் மூடிட்டு நிற்கணும், எதுவும் பேசக்கூடாது செஞ்சு முடிக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எதுவுமே பேசலை. செஞ்சு முடிச்சுட்டு அவுட்புட் எப்படி இருக்கும் அப்போ பார்த்துட்டு சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு நான் எதுவுமே சொல்லவே இல்லை. எண்ணெயும் வந்து கீயும் ஈக்குவல் குவான்டிட்டியில் ஊற்றிட்டு பிரியாணி ஸ்பைசஸ், வெங்காயம் வந்து ஒரு 1/4 கிலோ போல் சேர்த்துருப்பாங்க. இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட், புதினா, அரை கேஜி வந்துட்டு மட்டன் சேர்த்துருக்கோம். இதையும் நல்லா வதங்க விட்டுட்டு அது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் போல் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருந்தாங்க. இது கூடவே வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் போல் வந்து தயிர், லெமன் வந்து ஒரு அரை சைஸ் வந்துட்டு புழிஞ்சு விட்டுருப்பாங்க. கூடவே உப்பு இதெல்லாம் சேர்த்து மட்டன் வேகிறதுக்கு வந்துட்டு தண்ணி மட்டும் சேர்த்துட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்தோன்னா நல்லா குக் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ரைஸ் போட்டு குக் பண்ண வேண்டியதுதான். பிரியாணி பொறுத்த வரைக்கும் மெயினானது வந்து இந்த பிரியாணி மசாலா தான். வீட்லேயே வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சது தான். இதில் வந்துட்டு பட்டை வந்து அதிகமாக இருக்கணும், அதை விட வந்து ஏலக்காய் கம்மியாக இருக்கணும், அதை விட கிராம்பு கம்மியாக இருக்கும். இந்த குவான்டிட்டியில் எடுத்து நம்ம வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு போட்டோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து பிரியாணி பண்ணும்போது வெறும் பிரியாணி மசாலா மட்டும்தான் போட்டு செய்வேன். அதை வீட்டில் ரெடி பண்ணது. ஆனால் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ஸ்பைசஸ் வந்து அதிகமாக சேர்த்து செய்வாங்க. அப்போ டேஸ்ட்டு அவங்களுக்கு பிடிச்சாப்புல இருக்கிற மாதிரி அப்படி பண்ணுவாங்க. நான் வந்து மாரனுக்கு தகுந்தாப்புல செய்வேன், கொஞ்சம் காரம் கம்மியாக அப்படி இருக்க மாதிரி. அன்றைக்கி வந்துட்டு ஜீரா ரைஸில் தான் வந்துட்டு செஞ்சுருந்தோம், அதாவது சீரக சம்பா ரைஸில். இதில் வந்து பிரியாணி பண்ணும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த கிளாஸில் வந்து ஒரு 2 கிளாஸ் போல் வந்து ரைஸ் எடுத்திருக்கோம்.
ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்ததுலேருந்து ஜூஸ் போட்டு கொடுங்க அப்படின்ட்டு கேட்டுகிட்டே இருந்தான். அதை போட்டு கொடுத்தா சாப்பிட மாட்டா அப்படின்ட்டு அப்போ ஜூஸ் போட்டு கொடுக்கல. மட்டன் வேகிறதுக்குள்ளே வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தாங்க. அதான் சாக்கு அப்படின்ட்டு அவனுக்கு ஜூஸ் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க தான் போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்கள போடவே விடலைங்க, அவனே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டு இருந்தான். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது மாறன் ரொம்ப ஹாப்பி ஆகிடுவான். அவனே பண்ணணுங்குவான், எடுத்துகிட்டு வந்து ரொம்ப ஹாப்பியாக காமிப்பான். குடிங்கம்மா ஜூஸ் போட்டிருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவான். அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். மாறனோட ஸ்கின் கேர் ரொட்டீன் கேட்டிருந்தீங்க. மாறனுக்கு வந்து இன்ன வரைக்கும் ஹிமாலயா பேபி சோப் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இவனுக்கு தனியாக வந்துட்டு பவுடராக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது க்ரீம் லோஷன் எதுவுமே நான் வந்து யூஸ் பண்ணது கிடையாது. சின்ன வயசுலேருந்து இந்த ஹிமாலயா பேபி சோப் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ சம்மர் டைம்ங்கிறனால அவனுக்கு வந்து பேபி பாத் பவுடர் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்னும் அதுக்கான திங்ஸ் வாங்கலை சரி அப்படின்ட்டு அது பண்ணும்போது வந்துட்டு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கூட வந்து ஷேர் பண்ணுறேன். மட்டனும் நல்லா வெந்து வந்துருச்சு. அது கூடவே வந்துட்டு ரைஸ் போட்டு புதினா மட்டும் போட்டுட்டாங்க. அவ்வளோதான். ஒரு 2 விசில் வச்சு இறக்கிட்டோன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். அது கூட வந்துட்டு நெய் மட்டும் ஊற்றி விட்டுட்டு அப்படியே தம் போட்டுட்டு சாப்பிட வேண்டியதான். சூப்பராகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 6 o'clock மேலே தான் vlog எடுத்திருந்தேன். மார்னிங் வந்து ட்ராயிங் புக்கு, அது போக வந்து ஸ்டோரி புக்கெலாம் வாங்கணும்னு நினச்சிருந்தேன். சரி பக்கத்துலேயே தான் இருக்குது, போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு ஹஸ்பண்ட் கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஒரு 4 புக்கு எடுத்திருந்தேன். 2 ட்ராயிங் புக்கு, கூட வந்து ஆல்ஃபபெட் ABCD, story book 1. எல்லாமே அவனே தான் எடுக்க சொல்லியிருந்தேன். எடுத்து வச்சுருந்தேன். உனக்கு என்ன பிடிச்சிருக்குமோ அப்படி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவன் தான் 4 புக்கும் சூஸ் பண்ணான். அது போக க்ரையான்ஸு, பென்சிலு, ரப்பரு, ஷார்ப்னரு இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். இதெல்லாம் வாங்கி கொடுக்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தான். ரொம்ப வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டேம்மா, இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் ஸ்கூலுக்கு போறியாப்பா, ப்ளே ஸ்கூல் போகலாமா அப்படின்னு கேட்டால் மட்டும் நான் போக மாட்டேன், ஸ்கூலுக்கு போக மாட்டேன், டீச்சர் அடிப்பாங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவான். ஜூனில் மாறினா ஸ்கூல் சேர்ப்பீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் இப்போது ஸ்கூல் சேர்க்கல மாறினேன். 3 வயசில் தான் போய் பால்வாடியிலே கொண்டு போய் விடணும். ஒரு 4 வயசு வரைக்கும் அங்கேயே இருக்கட்டும், 4 வயசுக்கு மேலே வந்துட்டு ஸ்கூல் சேர்த்து விடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். வீட்டுக்கு வந்தோடனே வந்துட்டு ட்ராயிங் புக்கு எடுக்கிறது என்ன, ஸ்கெட்ச் அடிக்கிறது என்ன, இப்படியே தான் நடந்துட்டு இருந்துச்சு. அவங்க அப்பாவே அடிக்க சொல்லிகிட்டே இருந்தான், அப்பா அடிச்சு கொடுங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு அவனே அழகாக வந்துட்டு கைப்பிடிச்சி அந்த அளவுக்கு வந்துட்டு கரெக்டாக அடிக்கலை. அவன் இப்போ தானே சின்ன குழந்தை தானே, அவன் பேசாமல் ஒரே இடத்துல வச்சு கிறுக்கு கிறுக்குன்னு கிறுக்கி எடுத்துட்டான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டே வந்து இப்படி தான் போச்சு. நைட் டின்னர் வந்து சிம்பிளாக சப்பாத்தியும் கூடவே தக்காளி தொக்கு வச்சு சாப்பிட்டோம். இந்த vlog பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா ஒரு சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. இன்னொரு பாய்.